இப்போது ஒரு பீஜம் உதாரணம் சொல்கிறேன். க்ளௌம், GLAUM, க்ளௌம், இது விநாயகருக்குரிய பீஜம். கணபதி இருக்கார், அவருக்கு இதுதான் பீஜம். அப்போது ஓம் க்ளம் கம் கணபதியே நமஹா அப்படின்னா அது எத்தனை ஆயிரமோ லட்சமோ சொல்லணுமோ நிவேதனம்லாம் வச்சு அப்படி செஞ்சிட்டிங்கன்னா உடையந்துருவார் விநாயகர், வராமல் இருக்க மாட்டார். அது அவருக்குரிய பீஜம் க்ளௌம் என்பது. அதுபோல் நரசிங்க பெருமாள் இருக்கார், அவருக்கு என்ன பீஜம்னா ஷ்ரௌம், KSHRAUM, ஷ்ரௌம், அது அவருடைய பீஜம். ராமருக்கு ராம், ஹிந்திக்காரங்க அதனால தான் சம்ஸ்கிருதம் மாதிரி ராமகான்னு சொல்கிறது இல்லை, ராம் ஹரே ராம் அப்படின்னு நிறுத்திவாங்க. அது வந்து பீஜம். ராமருடைய பேருக்கு ராம் என்பது பீஜம். இது தவிர 33 கோடி தெய்வங்கள் இருக்கின்றன. தெய்வங்களில் சாத்விக தெய்வங்கள், ராஜச தெய்வங்கள், தாமச தெய்வங்கள் இருக்கு இல்லையா? மந்திரங்கள்லையும் தாமசமான மந்திரங்கள், ராஜசமான மந்திரங்கள், சாத்விகமான மந்திரங்கள் இருக்குது. சில துஷ்ட தெய்வங்கள் இருக்குது, அதுக்குரிய பீஜங்கள் இருக்குது. அதை வச்சு நீங்கள் முறைப்படி சுடுகாட்டில் உக்காந்து நைவேத்தியம் கொடுத்து, அது கொஞ்சம் சமயத்தில் உயிர் பலியெல்லாம் கொடுத்துருக்கோம். அந்த மந்திரத்தை சொன்னீங்கன்னா அந்த துர்தெய்வம் வந்துடும். அதெல்லாம் தமோகுணமான மந்திரங்கள். இப்போ லம், வம், ரம், யம், ஹம், இந்த மாதிரி நிறைய பீஜங்கள் இருக்குது.